நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் உண்டான இந்த ஒரு விரிசல் வந்து பார்த்தீங்கன்னா யாரால நடந்திருக்கும்? அதாவது நம்ம மல்லியா, இல்லை நம்ம விஜயா, இல்லை இந்த ரஞ்சிதம் அவங்க பாட்டி, இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட அண்ணனா, இதில் யார் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்ம வெண்பா வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு பிரச்சனையை பண்ணதுனால தான் இப்போ நம்ம மல்லி அம்மா நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. அதனால அவங்களையும் அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டு யாருன்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு யாரால பிரிஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் தேவை கிடையாது. ஆனால் அவங்க இப்போ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு பிரிஞ்சதுனாலலாம் அவங்கெல்லாம் வருத்தப்படல. ஆனால் வெண்பாவை இப்படி விரிஞ்சு வந்துட்டோமே, வெண்பாவோட மனசை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஃபீலிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட மனசை உலுக்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா இருந்துக்கிட்டு நம்மளை நார்மலாக வெறுக்க வச்சு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தா பிரச்சனை கிடையாது. அவங்களா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி இப்படிலாம் பண்ணதுனால சரி ஓகே நம்ம மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சாங்க. ஆனால் மன்னிப்பும் கேட்க விடல. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு அகேன்ஸ்டாகவே நடந்துட்டு இருக்கு. இதில் கல்யாண ஏற்பாடுகள் வேற நடந்துட்டு இருக்கு. கடைசியாக ஒரு நிமிஷம் நம்ம ம வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் நினச்சாங்க. இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழ நடந்து நம்ம மல்லிக்கு கல்யாண ஏற்ப ஏற்பாடுகள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தடபுடலாக நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கடனை வாங்கி இங்கே கடனை வாங்கி, அதாவது ஊருக்குள்ளே யாருக்கிட்டையும் வாங்க முடியாது, ஏதோ தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. கடைசியில் இருக்கிற காசை வச்சு நம்ம மல்லிக்கு நகை போடுறதாகவும், அது மட்டும் இல்லாமல் மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காகவும் வந்து பல அதாவது பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லிக்கு நான் அதாவது பிடிக்காமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. பிடிக்கலனாலுமே தன்னோட அண்ணன் சொன்னாங்க அப்படின்றதுனால அதை ஏற்றுக்கிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை பற்றி நினைக்காத நேரம் கிடையாது. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் எனக்கு யாருமே வேணாம், எனக்கு நீங்கள் மட்டும் போதும்டாடா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாலுமே கூட நம்ம மல்லியை பற்றின யோசனைகள் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வருது அப்படின்ற ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துட்டு இருக்கு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே கண்ட்ரோல்டாக இருக்காரு. ஏன்னா முதல்லயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து கேட்டாங்க, அப்போவே ஓகே சொல்லியிருந்தாலோ இல்லை அதுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகளில் ஓகே சொல்லியிருந்தாலோ இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்திருக்காது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் யோசிக்கிறாரு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது நமக்கு வந்து நம்மளோட பொண்ணை பார்த்துக்கிறதுக்கு இவ்வளோ நல்ல ஒருத்தி வந்து கிடைச்சா, ஆனால் அவளை போயிட்டு விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணல அப்படின்னாலுமே ஓரளவுக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபீல் பண்றாரு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அவர் ஃபீல் பண்ற விஷயம் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியறதில்ல. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெண்பாவை வந்து அடுத்தடுத்து ஸ்கூலில் படிக்கணும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் அவர் பாட்டுக்கு ஒரு வேலையில் பிஸி ஆயிடுறாரு. ஆனால் மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடுகள் எல்லாமே நடந்து நம்ம இவங்க அதாவது பாபு சொல்கிற பையனையும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லாமல் நம்ம மல்லியும் வந்துடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம மல்லிக்கு யார் கூட கல்யாணம் ஆகும்? புது மாப்பிள்ளை கூடயா, இல்லை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா விஜயை லவ் பண்ணாங்களே அவங்க கூடயா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.